நீட் தேர்வில் தோற்றுப்போனதால் தன்னம்பிக்கை இல்லாமல் தற்கொலை செய்து கொண்ட அனிதாவின் மரணத்தை வைத்தே இன்னும் அரசியல் பேசும் திமுக திருவள்ளூர் மாவட்டத்தில் அரசு அதிகாரிகளின் பொறுப்பற்ற செயலால் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்ட இளைஞரின் மரணத்தை பற்றி பேசுமா அல்லது அனுதாபம் கொண்டு வருத்தமாவது தெரிவிக்குமா என்பதெல்லாம் ஓட்டுக்கு பணம் வாங்கும் மக்கள் சிந்திக்க வேண்டிய விஷயம். கும்மிடிப்பூண்டியில் பட்டா நிலத்தில் கட்டப்பட்ட வீட்டை ஆக்கிரமிப்பு என்று கூறி அதிகாரிகள் இடிக்க முற்பட்டதால் மன உளைச்சலுக்கு ஆளான வீட்டு உரிமையாளர் ராஜ்குமார் என்பவர் அந்த இடத்திலேயே தீக்குளித்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். ஒரு தற்கொலைக்கே இனி நீட் தேர்வே வேண்டாம் என்று வசனம் பேசும் உதயநிதி இந்த மரணத்தை காரணம் காட்டி இனிமேல் அரசு அதிகாரிகள் லஞ்சம் வாங்கி ஆக்கிரமிப்புகளை அனுமதிப்பதை தடை செய்வோம், பொறுப்பற்ற முறையில் பட்டா நிலத்தை ஆக்கிரமிப்பு என்று கூறிய அதிகாரிகளை பணி நீக்கம் செய்வோம் என கூறுவாரா? கள்ளச்சாராய மரணங்களை காரணம் காட்டி இனி தமிழகத்தில் போதையையும் டாஸ்மாகையும் ரத்து செய்வோம் என்று கூறுவாரா என்பதுதான் நமது கேள்வியாக இருக்கிறது. இந்த சூழலில் முதல்வர் திரு ஸ்டாலின் மீண்டும் வியாபார காந்தமாக மாறி தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு அமெரிக்கா புறப்பட்டுச் செல்ல இருப்பதாக தகவல்கள் உறுதி செய்துள்ளன. அங்கு அவர் நெடுநாட்கள் தங்க வேண்டி இருப்பதால் அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்க இருப்பதாகவும் செய்திகள் கூறுகின்றன. அதோடு மட்டுமல்லாமல் லோக்சபா தேர்தலில் தலைமையின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாத அமைச்சர்களின் இலாக்காக்கள் பறிக்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பாராளுமன்றத்தில் மட்டுமல்லாமல் செல்லும் இடங்களிலெல்லாம் திமுகவினர் உதயநிதி வாழ்க என்று கோஷம் போட்டதற்கான காரணம் இப்போதுதான் புரிவதாக பலரும் கருத்து கூறியுள்ளனர். தமிழ்நாட்டில் சீர்குலைந்து கிடக்கும் சட்டம் ஒழுங்கை தன்னால் காப்பாற்ற முடியாது என்று உதயநிதி அவர்களிடம் பொறுப்பை முதல்வர் கைமாற்றிச் செல்கிறாரா என்பது பலரது கேள்வியாக இருக்கிறது. இந்த சூழலில் தமிழ்நாட்டை பற்றி கவலை கொள்ள திமுக என்ன தேசியவாதிகளா? தீவிரவாதங்களை எல்லாம் ஆதரிக்கும் திராவிட மாடல் தானே. அதனால் தளபதியின் வாரிசுக்கு புகழாரம் சூட்டி துதிபாடி அமைச்சர் பதவிகளை தக்க வைப்பது மட்டுமே திமுகவினரின் ஒரே குறிக்கோளாக இருக்கும் என்பது சமூக ஆர்வலர்களின் கருத்தாக இருக்கிறது. இந்த சூழலில் பாராளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் வழக்கம் போல கோஷமும் கூச்சலும் போட்டாலே modi யை அதிரவிட்ட திமுக, பதறவிட்ட திமுக என்று செய்தி வெளியிடும் குடும்ப தொலைக்காட்சி தற்போது உயர்நீதிமன்றம் திமுக அரசிடம் கேள்வி கேட்டு திணற வைத்திருப்பதை பற்றி வாய் திறக்கப் போவதும் இல்லை, அந்த செய்தியை வெளியிடப் போவதும் இல்லை. கள்ளச்சாராய மரணங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கி அந்த குடும்பங்களின் வாயை அடைத்து விடுவதற்கு திமுக அரசு முடிவு செய்து காசோலைகளை வழங்கிவிட்டாலும் இந்த தொகையை ரத்து செய்ய கோரி பொதுநல வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்கள் தேசத்திற்காக உயிர்விட்ட தியாகிகள் அல்ல, விபத்துகளில் சிக்கியவர்களும் அல்ல. கள்ளச்சாராயம் என்பதே சட்டவிரோதமானது. தீ விபத்துகளுக்கே குறைந்தபட்ச நிவாரணம் வழங்கப்படும் சூழலில் சட்டவிரோதமான செயலுக்கு பத்து லட்சம் ரூபாய் தேவையா என்று அந்த மனுவில் குறிப்பிடப்பட்ட சூழலில் மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் தமிழக அரசை தற்போது கேள்வி கேட்டிருக்கிறது.
தலைமை நீதிபதி திரு மகாதேவன் மற்றும் நீதிபதி முகமது ஷஃபீக் ஆகியோர்களை கொண்ட அமர்வு கள்ளச்சாராய மரணங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு அதிகமானது, இவ்வளவு அதிக தொகையை எப்படி வழங்குவீர்கள் என்று கேள்வி எழுப்பியதோடு இது குறித்து மறுபரிசீலனை செய்து கருத்து தெரிவிக்குமாறு உத்தரவிட்டு விசாரணையை இரு வாரங்களுக்கு தள்ளி வைத்திருக்கிறது. சட்டவிரோதமான செயலுக்கு இழப்பீடாக கொடுக்கும் பணம் யாருடைய வீட்டிலிருந்து எடுக்கப்படுகிறது? யாரோ ஒருவர் போதைக்கு அடிமையானதற்கு ஒழுங்காக உழைத்து சம்பாதிப்பவர்களது வரிப்பணம் கொடுக்கப்பட வேண்டுமா? அதற்காக இவர்கள் உயர்த்தும் விலைவாசிகளின் சுமையை சுமக்க வேண்டுமா என்பதெல்லாம் மக்கள் மனதில் எழும்பியிருக்கும் கேள்விகள். முன்னர் திரு டி ஆர் பாலு மேடையில் பேசியது போல கோவிலை இடிக்கவும் அவர்களுக்கு தெரியும், அதை சரிக்கட்டி மக்களிடமிருந்து ஓட்டு வாங்கவும் தெரியும் என்பதுதான் நிதர்சனமானது. ஆனால் இந்த குறுக்கு வழி நரித்தந்திரங்கள் நீண்ட காலம் செல்லுபடியாகாது. கூடிய விரைவில் சமூகத்தின் தீய சக்திகள் எல்லாமே அழிந்து போகும் என்பதுதான் காலம் சொல்லும் பாடமாக இருக்கிறது.